ஜான்சி, உன்னை நான் கடத்திட்டு வந்திருக்கேன், ஆனா நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க. ஏடி என்ன கொஞ்சம் கூட பயமே இல்லை உனக்கு? அப்படித்தான் அம்மான்னு சொல்றியா? இனி உனக்கு அம்மா அப்பா எல்லாமே நான் தான். இங்க பாரு செல்லம், உனக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்க பாரு, நான் உன்னை என் பொண்ணா வளர்க்க போறேன். ஆனா நீ எப்பவும் அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்ணும், சரியா? அதுலயும் உன் அம்மா இருக்காளே, அவ நேத்து என்கிட்ட பேசினது தப்பு. அவ என்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது. அவ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? என்ன பழி வாங்க திட்டம் போடுறாளா? அவளை பழி வாங்குறதுக்காக தான் உன்னை நான் தூக்கிட்டு வந்தேன். ஆனா உன்னை கொடுமைலாம் படுத்த மாட்டேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? உங்க அம்மா மாதிரியே நீ ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கல்ல, அதனால தான் வச்சுக்க. ஆனா நீ எப்பவுமே ஏன் பிள்ளைதான். இங்க பாரு, நான் உனக்கு பேரை முதல்ல மாத்த போறேன். உங்க அப்பா என்ன ஜான்சின்னு பேர் வச்சிருக்கானா, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அம்மாக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு பேர் வைக்கிறேன். உன் பேரு இன்னையில இருந்து ருக்மணி. என்னடா அம்மா பேரையே வைக்கிறேன்னு பாக்குறியா? நீ எப்பவும் ஏன் பொண்ணா என்கிட்டயே வளரணும், அதனாலதான் என் பேரையே உனக்கு வைக்கிறேன். இன்னையிலேருந்து நீ ருக்மணி. இன்னொரு தடவை யாராவது உன்னை ஜான்சின்னு கூப்பிட்டாங்கன்னா அவங்கள சப்புனார, சரியா? உன்னை நான் எப்படி வளர்க்க போறேன் தெரியுமா? ஆஃப்டர் ஆல் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்காக உங்க அம்மா என்ன என்ன பேச்சு பேசினா? அந்த காசுல தாண்டி இந்த வீட்டை வாங்கியிருக்கேன். இந்த சின்ன வீடு நம்ம ரெண்டு பேருக்கும், இல்ல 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 வயிற்றுல ஒண்ணு வளருதுல, மூணு பேருக்கும் போதும். நாம எப்பவும் ஹாப்பியா இருப்போம். நமக்கு யாருமே வேண்டாம். நீ, நான், தம்பி பாப்பா மூணு பேரும் சந்தோஷமா இருப்போம். எதை பத்தியும் நீ நினைக்க கூடாது, சரியா? இனி எப்பவுமே நீ ஏன் பொண்ணுதான், என் பொண்ணாதான் நீ வளரணும். அதை பார்த்து உன் அம்மா வயிறு எரியணும். உன்னை அந்த மாதிரி வளர்க்குறனா இல்லையான்னு பாரு. நான் உன்னை கூட்டிட்டு போற நேரம் உன் அம்மா கறி நான் தாண்டி உன் அம்மா அம்மான்னு சொல்லுவா. அப்ப நீ அதை நம்பாம அவளை தட்டி விடுவ. அதை என் கண்ணால பார்க்கணும். இன்னையிலிருந்து நீ ஏன் செல்லம். சரி, உனக்கு ரொம்ப பசிக்கும்ல? இன்னையிலிருந்து நீ உன் ட்ரெஸ் கோடு, உன் ஹேர் ஸ்டைலு, பேர்ல இருந்து எல்லாத்தையுமே மாத்திரணும். அம்மாவை மாதிரியே இருக்கணும், சரியா? அம்மா உனக்காக பால் காய்ச்சி எடுத்துட்டு வரேன். நீ சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கணும். இல்ல இல்ல குடிச்சிட்டு நல்லா தூங்கு, சரியா? அதுக்குள்ளேயும் அம்மாக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சிட்டு அம்மா உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன், சரியா? I love you ருக்கு.
அழாத மகா, உன்னை இப்படி பார்க்கும்போது மனசுக்கு சங்கடமா இருக்கு. இனி உன் தங்கச்சிய நான் மன்னிக்கவே மாட்டேன். நீ என்ன பேசியிருந்தாலும் அதுக்காக அவ இப்படி ஒரு செயலை செய்வாளா?
மகா அழாதடி, அழுது அழுது உன் முகம்லாம் வீங்கி கிடக்கு. சனியும் பிடிச்சவன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஏட்டி, வீட்டுல இருந்த குழந்தை எப்படி காணாம போவும்? இது எல்லாத்துக்கும் காரணம் அவளாதான் இருப்பா. அவளையும் வீட்டுல இல்லல்ல, அவளுக்கு இருக்கு. நான் யாருன்னு காட்டுறேன். என் கையில அவ கிடைக்கட்டும். அவளை கட்ட வரையலால சாத்து சாத்துன்னு சாத்துறனா இல்லையான்னு பாரு.
நான் என்னம்மா பாவம் பண்ணுனேன்? என் குழந்தைய தூக்கிட்டு ஓடி இருக்கா. ஏமா இப்படி எல்லாம் நடந்துக்கிறா? அவ என் தங்கச்சியா? அவளை நினைச்சாலே எனக்கு அவமானமா இருக்குமா. என் குழந்தைய பார்க்காம என்னால இருக்க முடியலம்மா. நாலு மணி நேரத்துக்கு மேல ஆகுதுமா. கட்டில படுத்திருந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடி போயிருக்காமா. அவ வீட்லயே இல்ல. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டுக்கா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா.
மாப்ள, அவ போன் நம்பரை வச்சு அவ எங்க இருக்கா என்னன்னு கண்டுபிடிக்கலாம்ல.
ஆமாத்த, ஆனா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மகா போன் அடிக்கும் போது அவ நம்பரு லைவா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாத்த. அது வரைக்கும் அவ அதுக்கப்புறம் எங்க போனானே தெரியலத்த. அவ போனு ரீச் ஆகவே மாட்டுக்கு. அவ எப்ப போனை எடுக்கிறாளோ அப்பதான் அவ எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும்.
அவி மக என் வயித்துல வந்து பிறந்து இன்னும் என்னெல்லாம் படுத்த போறாளோ தெரியலையே. ஊரு பூரா கேவலப்படுத்திடுவா போல இருக்கு. இவ பிறக்கும் போதே இவளை கருவிலே அழிச்சிருந்தா கூட நிம்மதியா இருந்திருக்கும்.
ஏய் ஜான், வாடா, எதுக்கும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். வேண்டாம்பா, அசிங்கப்பட போறது நம்ம குடும்பம் தான். நான் அவளை எங்க இருக்கா ஏதா இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கிறேன்ப்பா. முதல்ல தம்பிகிட்ட பேசணும்.
சம்மந்தி, கொஞ்சம் பொறுமையா இருங்க. எப்படியும் அவளை கண்டுபிடிச்சிடலாம். அவ குழந்தைய எதுவும் பண்ண மாட்டா. அவளுக்கு அந்த அளவெல்லாம் தைரியம் கிடையாது.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா குழந்தை இல்லாம என் மருமக படுற பாட பார்க்கும்போது எனக்கு மனசு சங்கடமா இருக்குமா.
அவ என்ன கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சுதான் மாமா இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிருக்கா. என் குழந்தைய அவ எதுவும் செய்ய மாட்டா. ஆனா நான் அவளை மன்னிக்கவே மாட்டேன். என் குழந்தை எப்படியா இருந்தாலும் என் கையில வந்து சேருவா. மாமா, நீங்க கவலைப்படாம போங்க. நான் என்ன பண்ணணுமோ அத பண்ண போறேன்.
என்னடி மகா, என்ன செய்யலாம்னு நினைக்கிற?
அம்மா, அவளை காணலன்னு போஸ்டர் அடிச்சு ஓட்டணுமா. யார் அவளை பார்த்தாலும் கண்டுபிடிச்சு சொல்லணும். அவங்களுக்கு தகுந்த சன்மானம் கொடுப்போன்னு சொல்லுவோம். அது போக ஃபேஸ்புக்ல இருந்து எல்லாத்துலயும் அவ போட்டோவை போட்டு அவ எங்க இருந்தாலும் சொல்ற மாதிரி பண்ணுவோம்மா. அவளுக்கு இதுதான் நாம கொடுக்க போற தண்டனை. போலீஸை தவிர மத்த எல்லா இடத்துலயும் சொல்லுவோம்மா.
மகா, அப்படி பண்ணுனா உங்க குடும்பத்தோட பேரு நம்ம குடும்பத்தோட பேரு வெளியே தெரியும்லாமா?
தெரியட்டும் மாமா, இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு நாம நேரடியாவே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு தான் என் மனசுக்கு தோணுது. ஆனா அவ என் கையில மாட்டணும். நான் அவளை சும்மா விட மாட்டேன். குழந்தைய கடத்துற அளவுக்கு அவளுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்.
ஆமாப்பா, மகா சொல்றதுதான் சரி. அவளுக்கு சரியான அடி கொடுக்கணும்பா. அவ இதோட திருந்தணும். சரிப்பா, அந்த வேலைய நான் பாக்குறேன். நீங்க கவலைப்படாதீங்க. மகா, ஏதாவது கொஞ்சம் சாப்பிடுமா.
இல்ல மாமா, எனக்கு குழந்தைய பார்க்காம எதுவும் இறங்காது. வேண்டாம் மாமா.
டேய், முதல்ல உன் தம்பி கிட்ட அவளை பத்தி விசாரி. அவனுக்கு விஷயம் தெரியுமான்னு கேளுடா. சரிப்பா, ஆனா கண்டிப்பா அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்காதுப்பா.
மாப்பிள, ஒருவேளை அவரும் இந்த கூட்டுக்களவாணித்தனத்துல ஒன்னா இருந்துட்டு இங்க என்ன நடக்குன்னு பார்த்து அவளுக்கு சொல்றதா இருந்தா?
இல்லத்த, என் தம்பிய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் அப்படிப்பட்டவன் கிடையாது.
ஆமாம்மா, அவ அந்த அளவுக்கு தைரியமானவ கிடையாதுமா. கண்டிப்பா அவருக்கு இது தெரிஞ்சிருக்காது. இவ மட்டும்தாம்மா இந்த காரியத்தை பண்ணியிருப்பா.
சரிங்கத்த, நீங்க மகாவை பாத்துக்கோங்க. நான் போய் ஜேம்ஸ் கிட்ட விசாரிக்கிறேன்.
சரிங்க மாப்பிள.
ச்சே, இவ இவ்வளவு கேவலமா இருப்பானே நான் கொஞ்சம் கூட நினைக்கல. பச்சை குழந்தைய, அதுவும் அவ அக்காவோட குழந்தைய கடத்துற அளவுக்கு இவ்வளவு கேடு கட்டவளா இந்த ருக்கு. மனசெல்லாம் வலிக்கு. அவ எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சி கண்ணு துண்டமா வெட்டதான் போறேன்.
ஜேம்ஸ், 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 நிஜமாவே உனக்கு தெரியாதா ஜான்சி பாப்பா எங்க இருக்கான்னு தெரியாதா ஜேம்ஸ்? சொல்லு ஜேம்ஸ். மகா சித்தி ரொம்ப பாவம், அவங்கள பார்க்கவே கஷ்டமா இருக்கு தெரியுமா? மகா சித்தி அழுதுட்டே இருக்காங்க. ஏன் ஜேம்ஸ் ருக்கு சித்தி இப்படி எல்லாம் பண்றாங்க?
டேய், நிஜமாவே எனக்கு தெரியாதுடா. அவ என்கிட்ட எதுவும் சொல்லல. வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை. அவதான் இந்த காரியத்தை பண்ணிருக்கான்னு நினைச்சதும் என் மனசு எவ்வளவு கொதிச்சு போச்சு தெரியுமா? டேய், அவ எங்க இருந்தாலும் நான் அவளை சும்மா விட மாட்டேன். பாப்பாவ எப்படி அது கண்டுபிடிப்பேன்டா. என்ன நம்புங்கடா.
சரி ஜேம்ஸ், நீ ஃபீல் பண்ணாத சரியா? நம்ம பாப்பா எப்படியும் கடிச்சிருவா. ஆனா ருக்கு சித்திய நான் மன்னிக்கவே மாட்டேன் தெரியுமா? அவங்க மட்டும் பாப்பாவை கொண்டு போய் எங்கேயாவது வச்சிருக்கட்டும், அப்படி இருக்கு அவங்களுக்கு.
டேய், அவளை நான் மன்னிக்கவே மாட்டேன். எவ்வளவு தைரியம் இருந்தா என் குழந்தைய என்னை விட்டு பிரிச்சிருப்பா. டேய், அவ எங்க போனாலும் அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் தாண்டா. என்னன்னே சொல்ற? எல்லாத்துக்கும் காரணம் நானும் தானா? நான் என்னென்ன பண்ணுனேன்? அவ இப்படி எல்லாம் நடந்துக்குவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலடா. வாய மூடுறா. அன்னைக்கு அவளை பத்தி சொல்லும் போது கொஞ்சம் கூட காதலே வாங்காம அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எங்க எல்லாரையும் எதிர்த்தல. இப்ப என்ன காரியம் பண்ணிருக்கா பாக்குறல?
மன்னிச்சிருடா, இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. அவ இவ்வளவு கேடு கெட்டவளா இருப்பான்னு யாருக்கு தெரியும்? நான் அந்த அளவுக்கு கொடூரமா இருப்பான்னு நினைக்கல. கூடவே இருந்து கத்திய கொண்டு கழுத்துல சொருகிட்டல்ல. இப்ப நான் எலிசபெத்தை தான் பார்க்க போறேன். அவளுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இவ எங்க இருப்பான்னு அவளை வச்சு கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் இருக்கு.
டேய், அவ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? நம்ம கண்ணுல விரல் விட்டு ஆட்டுறாளா? நான் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன். அவ எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிருப்பா. ஜேம்ஸ், இப்பவும் கேக்குறேன், இந்த விஷயத்துல நீயும் உடன்பட்டு இருந்தேன்னு தெரிஞ்சிச்சு உன்னை எப்பவுமே நாங்க யாரும் மன்னிக்கவே மாட்டோம்.
அம்மா, காட் ப்ராமிஸ் சொல்றேம்மா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அவ என்கிட்ட வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தாமா போனா. நானும் அவளை வழக்கம் போல நம்பிட்டேன். ஆனா குழந்தைய தூக்கிட்டு போவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலமா. அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே அவளோட பேங்க் டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டேமா.
டேய், இன்னும் ஒன் ஹவர்ல குழந்தை கிடைக்கணும். அவ எங்க இருந்து பணம் எடுத்திருக்கான்னு கண்டுபிடிங்க. பக்கத்துல தான் அவ இருக்கணும், வேற எங்கேயும் போயிருக்க முடியாது. இங்க நடக்கிற விஷயத்த யாரு அவகிட்ட சொல்றான்னு தெரிஞ்சுக்கோங்க.
அம்மா, இங்க இருந்து யாருமா சொல்ல போறா? இங்க எல்லாருமே நம்ம ஆளுங்க தான். வேற யாரு புதுசா இருக்கா?
ஆ, புதுசா? அத முதல்ல யோசி. தோட்டக்காரர் ராமு தானே இப்ப புதுசா சேர்ந்தது, அதுவும் அவ தானே சேர்த்தா.
ஆமாமா, நல்லா வேலை செய்வார்னு சொன்னா.
இதுல அவனை புடி, அப்புறம் எல்லா விஷயமும் தெரிய வரும். இருபத்தி நாலு மணி நேரத்துல குழந்தை நம்ம கைக்கு வரணும். அப்புறம் இருக்கு அவளுக்கு. நான் யாருன்னு காட்டுறேன்.
அம்மா, எதுனாலும் கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்கம்மா. என் குழந்தை முதல்ல வீட்டுக்கு வரணும். மகாவ இப்படி என்னால பார்க்க முடியல, சங்கடமா இருக்குமா.
டேய், நீ போய் மகாவை கவனிச்சுக்க. குழந்தை எப்படி வீட்டுக்கு வர்றான்னு மட்டும் பாரு. அந்த வேலைய நாங்க பாத்துக்கிறோம். நீ எதுக்கும் கவலைப்படாத.
சரிம்மா.
அப்பா, ஜான்சி பாப்பா பாவம்பா, அவளை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும்பா. இந்த ருக்குச்சிட்டிக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அடி அடின்னு அடிக்க வைக்கணும்பா. எனக்கு பாப்பா நினைச்சா கஷ்டமா இருக்குப்பா.
டேய் செல்லம், எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத. போய் முதல்ல ஸ்கூலுக்கு உனக்கும் பாப்பாக்கும் லீவ் லெட்டர் எழுதி கொடு. அப்பா எல்லா வேலையும் பாக்குறேன். கண்டிப்பா அவ நம்ம கையில சிக்குவாடா. பாப்பாவ கூடிய சீக்கிரம் மீட்டுருவோம், கவலைப்படாத, சரியா?
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா.